அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள்.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் அனைவருக்கும் ஒரு அழகான ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையட்டும். என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் தந்தை, தாய், சகோதரர் மற்றும் குடும்பத்தார் அனைவர்களின் ஆசீர்வாதம் கொண்டு, இந்த பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் கொண்டு, உங்கள் அனைவரின் நல்ல உள்ளங்களின் மனங்களில் கூடிய விரைவில் இடம் பிடிப்பேன் என்று உங்களுடன் முதல் முறையாக மலேசியாவிலிருந்து பாலசண்முகன். இந்த வலைத்தளத்தில் நம்ம வலைத்தளத்தில் இருக்க யூடியூப்பில் நாம் என்ன பண்ணலான்னா, கலாச்சாரங்களை பற்றி கொஞ்சம் பேசலாம், செய்திகள், பயணம், நகைச்சுவை, அப்படியே ஒரு எல்லாம் ஒரு கலவையாக ஒரு ஒரு காணொலிகளை உன்னை உள்ளே கொண்டு வரலாம். ஏதோ உலக செய்திகள் இருந்ததுன்னா, இல்லை நாட்டு நடப்புகள் ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாமளும் பேச ஆரம்பித்து
ஐயோ, ஆரம்பிச்சுட்டான்டா. இவன் இம்சை இனிமே தாங்க முடியாதப்பா.
உங்களோட ஆசீர்வாதத்தை நம்ம பெற முயற்சிக்கிறேன். இந்த வலைத்தளத்தில் நம்ம எல்லாம் ஒரு கலவையான ஒரு நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நம்ம தமிழ் கலாச்சாரம், வாழ்க்கை, பயணம், பாடல்கள், நகைச்சுவை மற்றும் உலகச் செய்திகள், நாட்டு நடப்புகள், இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம பேச ஆரம்பிக்கலாம். அப்படியே எல்லாரும் ஒரு இனிமையான ஒரு சூழலில் பயணிக்கலாம்னு நம்பி முதல் முறையாக ஆரம்பிக்கிறேன். எல்லோருடன் எல்லோரின் பேராதரவும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று வணங்கி விரும்பி உங்களுடன் நான் ஆ.பா. நாங்கள் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிடுறேன். நாங்கள் வந்து வெப்சைட் டெவலப்மெண்ட், அது ஸ்டாட்டிக் வெப்சைட்டாக இருக்கலாம், டைனமிக் வெப்சைட்டாக இருக்கலாம். தென் அது போக ஆப் டெவலப்மெண்ட், அதாவது நம்ம மொபைலில் இருக்கிற ஆண்ட்ராய்டு ஆப்பு அதுகளும் பண்ணிகிட்ருக்குறோம். அது போக நாங்கள் கலைத்துறையில் இருக்கங்காட்டி இது மாதிரி தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ், இது வந்து twenty two carat gold, pure கோல்டில் அதில் அந்த ஃபாயிலில் வச்சு பண்ணுறது. இது வந்து ஒவ்வொரு சைஸுக்கு அதுக்கேற்ற மாதிரி பேமெண்ட் வரும். இதுலேயே வந்து three D effect, two D இதுலேயே நல்லா அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லாவும் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் அது போக அக்ரிலிக் பெயிண்டிங், ட்ராயிங், அப்புறம் கேலரியில் வைக்கிறதுக்கு இது மாதிரி பல நிறுவனங்களுக்கு வைக்கிற மாதிரியான பெயிண்டிங்ஸ், தஞ்சாவூர் பெயிண்டிங்ஸ்னாலும் சரி, அந்த அக்ரிலிக் பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, water colouring, everything we are doing. So எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். டூரிசமும் பண்ணிகிட்ருக்கோம். டூரிசமில் மலேசியா டூரு உங்களுக்கு எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி நான் ஆர்கனைஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் இந்தியா டூரு, சிங்கப்பூர் டூரு, இப்படியே ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சிட்ருக்கோம். அடுத்தது வந்து துபாய், தாய்லாண்டுன்ட்டு காலடி எடுத்து வைக்கலான்ருக்கோம். ஸோ ஒன்று ஒன்றா நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். முழு ஆதரவும் எங்களுக்கு வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இந்த யூடியூப் வாயிலாக உங்களிடமும் நான் இதை கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றியுடன் வாழ்த்துக்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு மற்றும் சித்திரை திருநாள் வாழ்த்துக்கள்.